இதனைத் தொடர்ந்து Om Muruga Kovai, Kamalam college B Udumalai.
முத்தானா முதல் வெற்றி புள்ளி கோவை, அதன் எண்ணிக்கை ஒன்று.
ஏ பாலா, கிறிஸ்டின் யூனிவர்சிட்டி மேட்ச் நடந்துட்டு இருக்குது. அங்கே ஆல் இந்தியா மேட்ச் இங்கே வந்து ஆடிருக்காங்க. அந்த பண்ணின ஓடுது.
ஊக்கப்புள்ளி கோவை, அதன் எண்ணிக்கை இரண்டு.
வாப்பா, அபிஷியல் போட்டுக்கலாம். அவன் மண்டையிலே ஒன்று போடுங்க. ஏ சேசிங் இல்லைப்பா, சேசிங் எங்கே இருக்குது?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு, அதன் எண்ணிக்கை மூன்று. Kolumam இன்னும் புள்ளிகள் ஏதும் துவங்கவில்லை.
அது ஸ்ட்ரகிள், அதை வந்து ஸ்டேட்டிங் எதுக்கு?
முத்தானா முதல் வெற்றி புள்ளி Kolumam, அதன் எண்ணிக்கை ஒன்று. கோவை மூன்று.
இதனைத் தொடர்ந்து Kamalam college B Udumalai, Om Muruga Kovai. அதனைத் தொடர்ந்து T M K C Samathuvapuram, Kamalam college A Udumalai.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை, அதன் எண்ணிக்கை ஐந்து. Kolumam ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை, அதன் எண்ணிக்கை ஆறு. Kolumam ஒன்று.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை ஏழு, Kolumam ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை எட்டு, Kolumam ஒன்று.
கையில கையில.
One plus two three point Kovai. அதன் எண்ணிக்கை பதினொன்று, Kolumam ஒன்று. First half first time at V R Sports Kolumam.
sorry நண்பா, கமெண்டே பார்க்கல. வெயிலா இருக்கிறதுனால ஸ்க்ரீன் தெரிய தெரிய மாட்டேங்குதா, அதனால ஸ்கோரை மட்டும் போட்டு மேட்சை பார்த்துட்டு இருக்கோம்.
இதனைத் தொடர்ந்து Kamalam college B Udumalai, Ommuruga Kovai.
Karthik college team லிஸ்டா?
அதனைத் தொடர்ந்து
டீம் லிஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டே முடிய போகுது இன்னும் அடுத்த மேட்சோட.
T M K C Samathuvapuram, Kamalam college A Udumalai.
second ரவுண்டுக்கு இருக்கிறத வேணா போட்டு விட்ருவோமா? போட்டுடலாம். நான் போட்டோ அதை எடுக்கல, எடுத்து போட்டுறேன்.
ஊக்கப்புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பனிரெண்டு, Kolumam ஒன்று.
நூறு கிலோ நான் தூக்கி பார்த்தா கண்டுபிடிச்சிருவான். வந்தாச்சா? ஏ காலையில மாதிரி லேட்டாக போய் சோறு இல்லைன்ட்டாங்களா என்ன பண்ணுறதுதான்? எங்க கார்த்திக் எங்க வண்டியில தான் வந்தீங்க? வரட்டும், வண்டி வாங்கிட்டு போவோம். இவங்ககிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஏ டூ வீலர் இங்க இருக்கா? எங்க இருக்கு? நடுவரையா? டூ வீலர் எங்க இருக்கு? ரூம்ல இங்கேயா? சாப்பிட போலாமா?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Kolumam. அதன் எண்ணிக்கை இரண்டு, கோவை பனிரெண்டு.
பிசிஎம் இல்ல, வரலைங்க.
வரட்டும் வரட்டும். ஏன்னா அவங்க சாப்பிட போக மாட்டாங்க, அனுப்பிச்சி விடுவாங்க. இவங்க தானே உட்காந்து
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கொழுமம். அதன் எண்ணிக்கை மூன்று, கோவை பனிரெண்டு.
உட்காரு கொஞ்சம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பதிமூன்று, கொழுமம் மூன்று.
என்ன ஃபஸ்ட் ஹாஃப் வரலையான்னு வாயை திறந்தா நம்ம ஊதிட்டாங்க.
அரைக்கட்ட இடைவேளை.
நாக் அவுட்டில் இன்னும் ஒரு மேட்ச் முடிஞ்சா பதினெட்டு டீம் இருக்கு.
இதனையும் தொடர்ந்து ஓம் ஒரு academy Kovai, Kamalam college B Udumalai.
இவங்க வந்து லீக் வேணாங்கிறாங்க, அவங்க வந்து ரெண்டு கோர்ட்லையும் போட்டுக்கலாம். ஆ எவ்வளோ வெயிட்டாக இருக்கு, சும்மா கலர் தூக்கி
இருந்து Kamalam college B Udumalai,
அது பிரச்சனை இல்லை.
Om Muruga academy Kovai.
எனக்கு
அதனையும் தொடர்ந்து
இல்லைங்கிறது தெரிஞ்சா போதும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பதினான்கு, Kolumam மூன்று.
Kamalam college A Udumalai, T M K C Samathuvapuram.
போன மேட்ச் அப்படித்தான் போய் பார்க்குறேன், இல்லை பேச இல்லை.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கொழுமம். அதன் எண்ணிக்கை நான்கு, கோவை பதினான்கு.
தேங்காய் அப்படித்தான் இருக்குதுன்னு நினைச்சாங்க. ஏன்னா இருந்தது கொஞ்சமாக ஏதோ இருக்கிறத வச்சு தேய்ச்சாச்சு. இல்லைன்னு தெரிஞ்சால் எடுத்து வச்சுக்குவேன் ஞாபகம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பதினைந்து, கொழுமம் நான்கு. இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட நேர ஆட்டம்.
பிஜேவா? பிஜே பிரதர்ஸா? கோயம்புத்தூரா? இல்லை இல்லை, அவங்களாம் ஸ்பேர் கொடுத்து கூப்பிட்டா தான் ஸ்பேர் கொடுத்து கூப்பிட்டா தான் அவங்களாம் வருவாங்க. கால் பண்ணி இன்வைட் பண்ணணும். பி டீம் வேணா வந்தால் வரும், ஏ டீம்லாம் வந்து இன்வைட் பண்ணாதான் வருவாங்க. இந்த ப்ரைஸ்க்குலாம் வரமாட்டாங்க அவங்க. முப்பது ஐம்பது தான். சேலத்துக்கு ஒரு டைமு ஐம்பது ரூபா ப்ரைஸ் பண்ணுறாங்களா, பக்கத்து
Second half first time at own sports Kovai.
இங்கே பேரை கொடுத்துட்டு அங்கே போய் ஆடிட்டு வந்து அப்படி இப்படி உழச்சி உழச்சி ஆடி ஜெயிச்சுட்டாங்க. இந்த துட்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு கப்பை தூக்கிட்டு வர்றாங்க. கிரவுண்டை மாற்றி போடு மாற்றி போடுன்னு சொல்லி சொல்லி நடுவர்கிட்ட பேசி.
வந்து செகண்ட் தேர்டு
இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கொழுமம். அதன் எண்ணிக்கை ஐந்து, கோவை பதினைந்து. இதனையும் தொடர்ந்து ஓமுருகா அகாடமி கோவை, கமலம் கல்லூரி பி உடுமலை.
அதில் ஒரே ஒரு இது மட்டும்தான் வேலை செய்யுது, வேறு எதுவும் வேலை செய்யுது. ஒரு நாள் மெட்ராஸ் கொண்டு போக ரெடி பண்ணி
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் கோவை. அதன் எண்ணிக்கை பதினேழு, கொழுமம் ஐந்து. இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட நேர ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பதினெட்டு, கொழுமம் ஐந்து.
நானா அபிஷியல் போடுங்க நானா. உதட்டில் இடிச்சுட்டாரு.
அந்த ஸ்ப்ரேங்க.
மூக்குல உதடு, இது இது நாக்கு நாக்கு காஞ்சிருச்சு.
இதனையும் தொடர்ந்து ஓமுருகா அகாடமி கோவை, கமலம் கல்லூரி பி உடுமலை. இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட நேர ஆட்டம். Last two minutes.
இந்த மேட்ச் முடிஞ்சுதான் சாப்பிட போகணும். ஹோட்டலில் தான் சாப்பிடு, ரெண்டு கிலோமீட்ரு. காலையில தான் உனக்கு வாங்கினது கமிட்டு கணக்கு.
இரண்டு தலைவர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட நேர ஆட்டம்.
புளிச்ச மாவு
Uzhavan SPORTS கோவை பதினெட்டு, we are Kolumam ஐந்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கொழுமம். அதன் எண்ணிக்கை ஆறு.
அதே மாதிரியே இருக்கும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. அதன் எண்ணிக்கை பத்தொன்பது. இச்சுற்றில் Uzhavan SPORTS கோவை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆமா ஆமா,
நான் இச்சுற்றில் விளையாட ஓமுருகா அகாடமி கோவை, கமலம் கல்லூரி பி உடுமலை. மேட்ச் முடிஞ்சு சீக்கிரம் வாங்கினா. அதனையும் தொடர்ந்து கமலம் கல்லூரி ஏ உடுமலை, டிஎம்கேசி சமத்துவபுரம்.
பழனி இருக்குல்ல, அதே தான். அந்த நேம் காட்டு.